நடைபெற்று கொண்டு இருக்கிறது. அதை காணுவதற்காக நான் கள்ளக்குறிச்சியிலேருந்து இங்கே வந்திருக்கிறேன். சரி.
நாம் தமிழர் கட்சியில எப்ப இணைஞ்சீங்க?
நான் 2016 பாமகவில் இருந்தேங்க. 2016 பாமகவில் இருந்தேன். அது எங்கள் மாமா ஒன்றிய செயலாளராக இருந்தார் 2016. அதுக்கப்புறம் அதில் இருந்தேன். அதுக்கப்புறமேட்டு நான் வெளிநாடு போயிருந்தேன். வெளிநாடு போயிருந்ததில் அப்புறம் அண்ணனோட வீடியோ வந்தது யூடியூப்பில். அதுக்கு முன்னாடியே அவர் ஏற்கனவே ஒரு படத்தில் நடிச்சிருக்காரு அப்படின்னு ஒரு முகம் தெரியும், அதோட சரி. அதுக்கப்புறம் அவர் யார் அவர்லாம் எனக்கு தெரியாது. அங்கே வெளிநாட்டில் இருக்கப்ப நம்மளுக்கு செல்லு தானே வாழ்க்கை, செல்லு இல்லைன்னா வாழ்க்கை கிடையாது. அப்போ நாங்கள் ஏதோ ஒரு தேடிக்கிட்டு இருக்கும்போது ஒரு ஃபோட்டோ ஒரு வீடியோ வந்தது. அதை தட்டி பார்த்தா தமிழர் என்கிற ஒரு உணர்வு இருந்தது. அந்த உணர்வு பொங்கி எழுந்து அதுக்கப்புறம் முதல் முதல்ல எங்கள் ஊர் கள்ளக்குறிச்சியில் பக்கத்தாண்ட மலைக்கொட்டாலம் என்ற ஒரு கிளை எங்களுது. முதல் முதல்ல நான் வந்து கொடி ஏற்றணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் நான் எனக்கு முன்னாடி ஒரு ஆள் கொடி ஏற்றி வச்சுருந்தாங்க அந்த ஒரு 2 ஆண்டு கால இடைவெளியில். அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்கிறது, நான் எல்லாத்தையும் சொல்லி புரிய வச்சேன். ஆனால் அது யாருமே என்ன முட்டாளுன்னு தான் சொன்னாங்க. அதுக்கப்புறமேட்டு இன்னொருத்தர் எங்கள் ஊர்லேயே இருக்கிறாருன்னு எனக்கு தெரியாது, அவர் நாம் தமிழர் கட்சியில் இருக்காருன்னு அவருக்கும் தெரியாது. சில பேரெல்லாம் எங்கள் சொந்தக்காரர் சொல்லுவாங்க, ஒன்று மாதிரியே ஒருத்தர் இருக்கிறான்டா கத்திக்கிட்டு இந்த ஊரில் அப்படின்னு. அதுக்கப்புறமேட்டு 2 பேரும் சந்தித்து அப்புறமேட்டு 2 பேரும் அப்புறமேட்டு கொடியை ஏற்றி அதுக்கப்புறமேட்டு எல்லாம் பண்ணோம்.
ஏன் பாமக விட்டு வர்றதுக்கு ஏதாவது காரணம் இருக்குமா?
காரணம் நம்ம அவங்க என்ன பாமகலன்னா நல்லா பேசுகிறாங்க, கொள்கை திட்டம் அவங்கள்ட்டே இருக்குது, அன்புமணி எல்லாம் செய்கிறாரு. ஆனால் நம்மளை நம்பி வந்த இளைஞர்களை அடமானம் வைக்கிறாரு. அது எனக்கு பிடிக்கல. சீமானு 2016லேருந்து அந்த தனித்துவத்தை தான் விடலை. அதனால தான் அவருக்கு இப்போ தமிழ்நாட்டில் மிகப்பெரிய 3வது பெரிய கட்சியாக இருக்கார். ஆனால் அந்த தனித்துவத்தை அவர் அன்புமணி இழந்துட்டார். மக்கள் வராங்க, இளைஞர்கள் அன்புமணிக்கு வராங்க, ஒரு தேர்தல் பார்க்குறாங்க, ஒரு தேர்தல் நிற்கிறாங்க, அதுக்கப்புறம் தாக்கு பிடிக்காத கூட்டணிக்கு போகிறாங்க. எந்த திராவிட கட்சியை எதிர்த்து நம்ம களத்துக்கு வரமோ ஒரு தேர்தல் நேரத்தில் அந்த கட்சியோடு நம்ம கூட்டணி வைக்கும் போது மக்களோட நம்பிக்கைத்தன்மையை நம்ம இழந்துடுறோம். நம்ம இழக்கும் போது என்ன ஆகிடும், இவனும் வரான் கூட்டணிக்கு போயிடுறான். அப்போ எவனுமே மாற்று இல்லாத இடத்துல அப்போ நாம் தமிழ் கட்சி ஒரு மாற்றாக இருக்குது. பரவாயில்ல, அவங்க எந்த கொள்கையை தீர்மானிச்சாங்களோ அந்த கொள்கைப்படி அவங்க பயணிக்கிறாங்க, யாருக்கிட்டையும் சோரம் போகாத களத்தில் களமாடுறாங்க அப்படின்னு மக்கள்கிட்ட ஒரு ஈர்ப்பு இருக்குது. எனக்கு அந்த ஈர்ப்பில் தான் நான் அந்த கட்சியிலேருந்து விலகி வந்தேன்.
உங்க கூட இருக்க நண்பர்கள் கிட்ட இதை பத்தி சொல்லியிருப்பீங்களா?
ஏங்க இதை பற்றி சொன்ன ஆரம்பத்தில் அதெல்லாம் வரணும்ப்பா, வரும் வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம ஓட்டு போட்டுக்கலாம்னு எல்லாரும் சொன்னாங்க. நாங்களாம் வர முடியாது, நீங்களாம் ஓட்டு போட்டால் தான் நம்மளாம் நாங்கள் வர முடியும் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறமேட்டு 2021 நல்லா களமாடணும். அதுக்கடுத்து உள்ளாட்சி தேர்தல் நடந்தது. உள்ளாட்சி தேர்தலில் என்ன சொல்கிறது, அதிமுகவே பின்னுக்கு தள்ளி எங்கள் தெருவில் நான் 2வது இடத்துக்கு வந்தேன். 264 ஓட்டு. நான்
நீங்க நின்னீங்களா?
இல்லை, நான் நிற்கல, கட்சி சார்பாக ஆளுனது 264 ஓட்டு. ரெண்டாவது இடத்துக்கு வந்தோம் எங்கள் ஏரியாவில், எங்கள் தெருவில். அது ஒரு மாற்றம் தான். என்ன சொல்லுவாங்க, அண்ணன் சொல்லுவார், அடிக்கடி ஒரு வாரம் சொல்லுவார், நம்ம நீ பிறந்த வாழ்ந்த தெருவை சுத்தம் பண்ணாத ஊரை சுத்தம் பண்ண முடியாது, ஊரை சுத்தம் பண்ண முடியாத தேசத்தை சுத்தம் பண்ண முடியாத மாதிரி. முதல்ல என் தெருவை என் வழிக்கு நான் கொண்டு வந்தேன். எவ்வளோ ஒரு ஒரு நிகழ்வுனா நாம் தமிழர் கட்சி சார்பாக எங்கள் ஊரில் அவ்வளோ வரவேற்பு இருக்கும். மக்களுக்காக சோறாக்கி போடுவோம் நிறைய மக்களுக்காக, ஏழை எளிய மக்களுக்காக. எங்கள் ஊர் ஏரிக்கரையில் 1000 பனை விதைகளை நட்டுருக்குறோம். அது இப்போ வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது. நம்மளுக்கு பயணம் இல்லை, வருங்கால தலைமுறைக்கு அது பயனாக இருக்கும். நிறையா செஞ்சுருக்குறோம். மக்கள் நம்புகிறாங்க, எல்லாம் பார்க்குறாங்கல்ல. ஒன்று ஒன்று எல்லாம் கொள்கை திட்டங்கள் நிறையா சொல்கிறாங்க. ஆனால் அது ஆட்சிக்கு வந்த பற்றி செயல்படுத்துகிறாங்களா? இல்லை. அப்போ தேர்தல் வந்தால் வாக்குறுதி நிறையா கொடுக்குறாங்க. இப்போ திமுக என்ன சொன்னது, எல்லா இல்லத்தரசிக்கும் 1000 ரூபா கொடுக்குறேன்னு சொன்னது. அந்த தேர்தல் அப்போ சொல்லும் போது எல்லாத்துக்கும் தான் சொன்னாங்க. ஜெயிச்சுட்டு போகிறதுக்கு தகுதியான அவங்களுக்கு 1000 ரூபா தரங்கிறாங்க. இது எப்படி எப்படி பெண்கள் நிலைமை என்ன பாரு, அப்போ ஏமாத்துறாங்க தானே. அதனால் பெரிய வாய்ப்பு இருக்குது. இப்போ 2024 பயங்கரமாக இருக்கும், நல்லா வருவோம். மக்கள் நல்லா எதிர்பார்ப்பாக இருக்கிறாங்க. இந்த திராவிட கட்சி ஒழிக்கணும்னு முடிவோடு இருக்கிறாங்க. சரிங்க.